அது வரைக்கும் கோபமா இருப்பீங்க. என்னடா தண்ணி வரல, என் பிள்ளைக்கு பஸ் வரல, ரோடு சரியில்லை, கரண்ட் கட் பண்ணிட்டாங்க, கண்ட போய் எதுக்கெல்லாம் லஞ்சம் கொடுக்கணும்னு கோபமா இருப்பீங்க. ஆனா அந்த ஒரு நாள் மட்டும் அந்த கோபம் போயிடுச்சு. எதுக்கு? 500 1000. அந்த 500 1000 நீ என்ன 5 வருஷமா வச்சு செலவு பண்ண போற? 5 நிமிஷம் உன் வீட்டுக்காரன் உன் பிள்ளைய புடிங்க எடுத்து போய் டாஸ்மாக்ல போய் கொடுத்துட்றான். 5 நிமிஷம் தான், அன்னைக்கு ஒரு நாள் தான் வருது. அதுக்காக நீ அவனுக்கு ஓட்டு போடுற, 5 வருஷம் ஏமாறுற, மறுபடியும் அடுத்த தேர்தல் வருது, 500 ரூபாய் கொடுத்தவன் இப்போ கொள்ளடிச்சு 1000 ரூபாய் கொடுப்பான். 4 ஓட்டு 4000. ஓ 4000. சரிப்பா, மனசாட்சி கேட்கல, இவனுக்கு 2 ஓட்டு, அவனுக்கு 2 ஓட்டு, உனக்கு பிடிச்சவனுக்கு 2 ஓட்டு, உனக்கு காசு கொடுத்தவனுக்கு 2 ஓட்டு. இதுதான் நடக்குதுமா காலங்காலமா. நாங்களும் பார்த்துட்டோம். நாங்களும் எப்படி எப்படியோ முட்டி மோதி பார்த்து பார்த்து நாங்க உங்களுக்கு படிப்பை கொடுக்குறோம், உங்களுக்கு நாங்க வேலையை ஏற்பாடு பண்றோம், உங்களுக்கு விவசாயத்துக்கு நாங்க எதுவா இருக்கிறோம், உங்கள் பிரச்சனைகளுக்கெல்லாம் நாங்க கூட இருந்து போராடுற. இப்ப திலகமாமா இருக்கிறாங்க. இங்க சாராய கடை, டாஸ்மாக் கடையை மூடணும் மூடணும்னு சொன்னாங்க, மூடல. உடனே இங்க இவங்களும் ஒரு 40 பெண்களும் போய் அடிச்சு நொறுக்கி கொளுத்தினாங்க கடையை. 20 நாள் ஜெயில போட்டாங்க, மதுரை ஜெயில. நான் போய் பார்த்துட்டு வந்தேன். அப்போ இதுக்கு மேல என்ன பண்ணணும்? நீங்கள் யாரு உண்மையானவர்கள், உங்களுக்கு யார் உண்மையா உழைக்கின்றவர்கள், எது பார்த்தாலும். ஆனா ஒன்னே ஒண்ணு நினைச்சுக்குங்க, எலெக்ஷன் வந்ததுன்னா, இந்த தேர்தல் வந்ததுன்னா ஒன்னே ஒண்ணு நினைச்சுக்குங்கம்மா, உங்க பிள்ளைக, பேர பிள்ளைக, பெண் பிள்ளைக, ஆண் பிள்ளைக, பேர பிள்ளைகளை பத்தி நினைச்சுக்கங்க. எலெக்ஷன் பூத்துல போறப்போ, ஐயோ என் புள்ள நல்லா இருக்கணும்பா, என் பேர பசங்க நல்லா இருக்கணும், என் கொள்ளு பேர பசங்க நல்லா இருக்கணும்னா திமுகவுக்கு ஓட்டு போடக்கூடாது. அது மட்டும் முடிவு பண்ணுமா, அது மட்டும் முடிவு பண்ணி. இன்னைக்கு நீ முடிவு பண்றது என்னன்னா, இந்த தேர்தலில் யார் வர வேண்டும் என்பதை விட யார் வரக்கூடாது என்ற முடிவை இன்னைக்கு நீ எடுக்கணும். யார் வரக்கூடாதுன்னா திமுக வரக்கூடாது, திமுக வரக்கூடாது, திமுக வரவே கூடாது. அவ்வளோ மோசடி, அவ்வளோ மோசம் செய்தவர்கள் திமுக, இன்னும் செய்து கொண்டிருக்கின்றார்கள் திமுக. இது ஏதோ நான் ஒரு வன்மத்தில் நான் பேசல, உண்மையை நான் பேசுறேன், உண்மையை நான் பேசுறேன். நானும் ஒரு டாக்டர், மருத்துவன், சென்னை மருத்துவக் கல்லூரியில நான் படிச்சேன், டாக்டர் படிச்சிருக்கிறேன் நான். எனக்கு தெரியும் இன்னைக்கு இருக்கிற நிலை என்ன, இங்க இன்னைக்கு இருக்கிற இளைஞர்கள் என்ன மனநிலையில இருக்கிறாங்க. இப்ப இருக்கிற முதலமைச்சர் ஸ்டாலின் அவருடைய தந்தை கலைஞர் அவர்கள் 1969 முதலமைச்சர் ஆனார். 67 அண்ணா அவர்கள் வந்தார், 2 வருஷம் தான் இருந்தாரு, அப்புறம் அவர் இறந்துட்டாரு. கலைஞர் 69 வந்தார். 71 மறுபடியும் ஒரு தேர்தல் வச்சார். 72 வந்த தேர்தல், 71 தேர்தலில் வெற்றி பெற்றார். வெற்றி பெற்ற உடனே கலைஞர் என்ன பண்ணிட்டார் தெரியுமா? ரொம்ப நாளா திறக்காத அந்த சாராய கடையை மறுபடியும் திறந்து விட்டுட்டார்.
யாரு? கலைஞர் கருணாநிதி அவர். அது வரைக்கும் ஏதோ கடையை மூடி கீடி இருந்தது. என்னைக்கு திறந்தாரோ அன்னையில இருந்து இன்னைக்கு வரைக்கும் 3 தலைமுறைகளை நாசப்படுத்திட்டார். 3 தலைமுறைகள் சாதாரண பிரச்சனை கிடையாது. 3 தலைமுறைகள்னா நினைச்சு நாசப்படுத்து. இப்ப இருக்கிற முதலமைச்சர் கலைஞருடைய பையன் ஸ்டாலின் அவர்கள், இவர் ஒரு படி மேலே போயிட்டு சாராயம் மட்டும் இல்ல, தமிழ்நாட்டுல கஞ்சா, cocaine, heroin, ketamine, methyl amphetamine, LSD இப்படி போன்ற மோசமான போதை பொருட்கள், மோசமான போதை மாத்திரை, போதை பவுடர், போதை ஸ்டாம்ப், போதை ஊசி, போதை சாக்லேட், போதை எண்ணெய், இது யாருக்கு? பிள்ளைங்களுக்கு தாராளமா கிடைக்குது, தெரு தெருவா கிடைக்குது. சிவகாசி நகரத்துல மட்டும் இல்ல, சுத்தி சின்ன இருக்கிற கிராமத்துல எல்லா இடத்துலயும் இன்னைக்கு இந்த போதை மாத்திரை, போதை ஊசி வித்துட்டு இருக்கிறான். அது பிள்ளைங்களா பயன்படுத்துது. எனக்கெல்லாம் பதட்டமா இருக்குதுமா, பதட்டமா இருக்குது. ஏன்னா எனக்கு, நான் ஒரு டாக்டரா எனக்கு தெரியுது, முன்னாள் மத்திய சுகாதாரத்துறை அமைச்சரா எனக்கு தெரியும் என்ன நிலையில இருக்கு. கலைஞர் என்னைக்கு சாராய கடை திறந்து 3 தலைமுறையில அழிச்சிட்டாருல்ல. இப்ப ஸ்டாலின் அவர்கள் உங்க பிள்ளைகள், உங்க பேர பிள்ளைகளை அழிக்க துடித்து கொண்டிருக்கின்றார், துடித்து கொண்டிருக்கின்றார். அதை நீங்கள் ஒருபொழுதும் விடக்கூடாது, விடக்கூடாது. அதுதான் இந்த எச்சரிக்கைக்காக தான் நான் இங்கெல்லாம் வந்து பேசிட்டு இருக்கேன் உங்க கூட. நான் சொன்ன இல்ல, இந்த நோக்கம் என்னுடைய நடைபயணம் உங்க பிள்ளைகள், உங்க பேர பிள்ளைகள் நல்லா இருக்கணும் தான் நான் வந்திருக்கிறேன். ஆனால் திமுக, கலைஞர் ஸ்டாலின் அவர்கள் அதை பத்தி எந்த கவலையும் இல்லை, சரளமா வித்துட்டு இருக்கிறாங்க, எங்க பார்த்தாலும் வித்துட்டு இருக்கிறாங்க. மது குடிச்சா, சாராயத்தை குடிச்சா, பிஸ்கி பிராந்தியை குடிச்சா, வந்து வீட்டுக்கு வந்தான்னா உன் பிள்ளையோ பேர பசங்க வீட்டுக்கு வந்தாங்கன்னா நாத்தடிக்கும், உங்களுக்கு தெரிஞ்சு போடுவோம், குடிச்சிட்டு வந்துட்டான். ஆனா இந்த போதை மாத்திரையும் போதை ஊசி போட்டானா நாத்து மடிக்காது, ஒண்ணுமே தெரியாது. அவன் மாட்டம் வருவான், வந்து சாப்பிடுவான், போவான், வரேன் போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு போயிடுவான். உங்களுக்கு தெரியறதுக்கு ஒரு வருஷம் 2 வருஷம் ஆகும். ஆனா ஒரு வருஷமா அந்த போதை புழக்கத்துக்கு அடிமையாகனானா அவனை மீட்டெடுக்க முடியாது. இது எத்தனையோ லட்சக்கணக்கான குடும்பங்களுடைய நிலை.
இத்துடன் இன்று செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது. அண்மை செய்திகளுக்காக தொடர்ந்து காணுங்கள் News7 Tamil.